ஏற்கனவே 2015ஆம் ஆண்டு ஒரு வெள்ளம் வந்துச்சு, குறிப்பிட்டு பேசினாங்க. அதனால் அதிகம் நான் பேச விரும்பலை. அப்போ அம்மையார் jayalalitha அவர்கள் முதலமைச்சராக இருந்தார்கள். அப்போ எச்சரிக்கை விடப்படுகிறது, செம்பரம்பாக்கம் ஏரி நிரம்பிடுச்சு, செம்பரம்பாக்கம் ஏரியை நிரம்ப விடக்கூடாது. அப்படி ஒரு சூழ்நிலை வருகிறது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை திறந்து அதை வெளியேற்றினால்தான் ஆபத்தை தடுக்க முடியும், வெள்ளத்தை தடுக்க முடியும். அதை திறந்து விடுவதற்கு அனுமதி வாங்கணும். யார் இடத்துல? அரசு இடத்துல. அரசு நடத்தக்கூடிய முதலமைச்சர் யார்? அன்றைக்கு அம்மையார் jayalalitha அவர்கள். அவரிடத்துல போய் அனுமதி கேட்பதற்கு கூட அதிகாரிகள் பயந்தாங்க. அப்படி ஒரு கொடுமையான நிலை அன்னைக்கு இருந்துச்சு. அதிகாரிகள் போய் முதலமைச்சர் பிடித்து அனுமதி கேட்டு திறந்து கொஞ்சம் கொஞ்சமாக திறந்து விட்டுருந்தாங்கன்னா அந்த ஆபத்து நிச்சயமாக வந்திருக்காது. பல பேரை இழந்து, பல நூற்றுக்கணக்கானவர்கள் அன்றைக்கு நம்ம இழந்தோம். இன்னும் சிலது கணக்கே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலைமை ஏற்பட்டுச்சு. ஆனால் அதைவிட மோசமான நிலையில் வரலாறே பார்க்க முடியாத அளவுக்கு மழை பெஞ்ச இந்த சூழ்நிலையில் செம்பரம்பாக்கம் ஏரியை நிரம்ப விட முடியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக திறந்து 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 விட்டு சென்னை சந்திக்க வேண்டிய ஒரு பெரும் வெள்ளத்திலிருந்து மீட்ட அரசு தான் நம்முடைய திராவிட மாடல் அரசு என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது. ஆக 2015ஆம் ஆண்டு இப்போ வந்த வெள்ளம், இப்போ வந்த மழையில் அரசும் வரிஞ்சு கட்டி கொண்டு முனைப்போடு பல நலத்திட்ட உதவிகளை, நிவாரணப் பணிகளை எப்படியெல்லாம் ஈடுபட்டதுன்னு உங்களுக்கு தெரியும். அதற்கு ஈடாக நிவாரணப் பணிகளை ஈடுபட்ட கட்சி ஒரே கட்சி எதுனா அது நம்ம கட்சி தான். எல்லா அமைச்சர்களும் பாதிக்கப்பட்ட பகுதிக்கு போயாச்சு. எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும், எல்லா நாடாளுமன்ற உறுப்பினர்களும், திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தோழர்கள் அத்தனை பேரும், மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், பகுதி செயலாளர்கள் அத்தனை பேரும் ஃபீல்டில் இருக்காங்க. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு துணை நின்றாங்க, கை கொடுத்தாங்க. அதனால்தான் பெரும் சேதம் தவிர்க்கப்பட்டது என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது. ஆனால் அன்னைக்கு அரசின் சார்பில் உதவி செய்கிறோன்னு சொல்லி அந்த உதவி பொருட்களை எல்லாம் சில மாவட்டங்களுக்கு அனுப்பிச்சி வச்சாங்க. வேனில், லாரியில், பஸ்ஸிலெல்லாம் அனுப்பிச்சி வச்சாங்க. அதில் அனுப்பிச்சி வைக்கும் போது கூட ஸ்டிக்கரை ஒட்டி, அம்மையார் jayalalithaவுடைய படத்தின் ஸ்டிக்கரை ஒட்டி அதிமுக அதிமுகன்னு சொல்லி ஒட்டி அனுப்பிச்சி வச்சாங்க. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி பாகுபாடு இல்லாமல் அது யாராக இருந்தாலும் அவருக்கு துணை நின்ற ஒரு கட்சியாக, துணை நின்ற ஒரு ஆட்சியாக இன்றைக்கு கழகம் விளங்கி கொண்டிருக்கிறது. 6000 ரூபாய் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு, குறிப்பாக சென்னை மாநகரத்தை பொறுத்தவரையில் முழுமையாக சென்னையை ஒட்டி திருவள்ளூர் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம் ஆகிய மாவட்டங்கள் எங்கெங்கு பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பகுதிகளுக்கு யார் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அத்தனை பேருக்கும் நிச்சயமாக உறுதியாக 6000 ரூபாய் வழங்கப்படும். எப்படி மகளிர் உரிமை தொகை தகுதி உள்ளவர் அத்தனை பேருக்கும் 1000 ரூபாய் வழங்கப்படும் என்று சொல்லி அதை அறிவித்து அதை நிறைவேற்றி கொண்டிருக்கிறோமோ, அதேபோல் இந்த 6000 ரூபாய் தகுதி உள்ள அத்தனை பேருக்கும் நிச்சயமாக உறுதியாக வழங்கப்படும் என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, இப்போ கூட நான் சீக்கிரம் போகணும். காரணம், ஒன்றிய அரசியல் வந்து ஒரு குழு வந்திருக்கு. 3 நாட்களாக வெள்ள பாதிப்பு பகுதிகளெல்லாம் சுற்றி ஆய்வு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆய்வு செய்து கொண்டிருக்கக்கூடிய அதிகாரிகள் கூட, 3 நாட்களாக ஆய்வு செய்யக்கூடிய அதிகாரிகள் கூட நீங்கள் பத்திரிகையில் படிச்சிருப்பீங்க, டிவிலையும் பார்த்துருப்பீங்க. இந்த வெள்ள சேதத்தை மிக சாமர்த்தியமாக தமிழ்நாடு அரசு கையாண்டிருக்கிறது என்று அதிகாரிகள், எங்கிருந்து? தமிழ்நாட்டு அதிகாரிகளா, ஒன்றியத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய அதிகாரிகள். ஒன்றிய அரசோடு நமக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கலாம் அரசியல் ரீதியாக, ஆனால் அதையெல்லாம் மறந்து ஒன்றிய அரசிலிருந்து வந்து இங்கே ஆய்வு செஞ்சிருக்கக்கூடிய அதிகாரி அத்தனை பேருமே இன்றைக்கு அதை மனதார பாராட்டி இருக்கிறார்கள். செய்தியை பார்க்கிறோம். இப்போ இன்றோடு முடிச்சுட்டு கடைசியாக ஒரு 11:15 மணிக்கு என்ன கோட்டையில் சந்திக்க வர இருக்கிறார்கள். அவர்களோடு நானும் கலந்து பேச இருக்கிறேன். எப்படி தமிழ்நாட்டு மக்களுக்கு திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி பொறுப்பு இல்லாத நேரத்திலும் சரி, இப்போது ஆட்சியில் இருக்கிற நேரத்திலும் சரி, எப்படி துணை நிற்கிறதோ அது தொடர்ந்து நிற்கும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, இன்றைக்கு மணக்கோலம் போன்றிருக்கக்கூடிய மணமக்கள் வாழ்க்கையில் எல்லா நன்மைகளையும் பெற்று சிறப்போடு வாழ வேண்டும். புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் எடுத்துச் சொல்லியிருக்கக்கூடிய வீட்டிற்கு விளக்காக நாட்டிற்கு தொண்டர்களாக இருந்து வாழுங்கள், வாழுங்கள். அதே நேரத்தில் பணிவான வேண்டுகோள் அல்ல, ஒரு கண்டிப்பான வேண்டுகோள். மணமக்களை, உங்களை நான் கேட்டுக்கொள்ள விரும்புவது, உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அழகான தமிழ் பெயர்களை சூட்டுங்கள், சூட்டுங்கள் என்று கேட்டு வாழ்க மணமக்கள், வாழ்க மணமக்கள். விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.